Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்திக்கு ஒரு சுவையான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த கடலைப்பருப்பு கிரேவியை எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் gravy செய்கிறதுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். நான் இன்றைக்கி நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி, ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு இதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் இதில் மசாலாஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் ஆர்டினரியாக யூஸ் பண்ணுறது தான். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா கூட நல்லா சேர்ந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் அரைச்சி சேர்த்தாதான் நம்ம gravy ஸ்ட்ரக்சருக்கு வரும். இதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போல் கடலைப்பருப்பு சேர்க்க போகிறேன். இதை வேக வச்சு சேர்க்கலை, நார்மலாக தண்ணியில் அலசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுவே வந்து இதுக்கு முன்னாடி குக்கரில் ஒரு அஞ்சு விசில் எடுத்து சேர்த்ததாக இருந்தால் நீங்கள் மசாலா கூட சேர்க்கும்போது ரெண்டு விசில் விட்டு எடுத்தாலே போதும். நான் அப்படியே சேர்த்ததால் நான் இப்போ கு தண்ணி போட்டு ஒரு பத்து விசில் போல் விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ பருப்பும் மசாலாவும் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து விசில் போல் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோதான். இப்போ பத்து விசில் வந்தாச்சு. இப்போ gravy எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கடலைப்பருப்பு gravy ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இது இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷுக்குமே ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jash Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.